என்னுடைய தலைப்பு குடும்பத்தை பற்றியது என்பதாலே சுருக்கமாக நான் பாடலிலே தெரிவித்து விட்டேன். என்னுடைய தலைப்பு இல்லறத்தில் வாழ்வாங்கு வாழ வள்ளுவர் வழிகள். நான் கி. கல்யாண சுந்தரம், ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியில் ஐயன் திருவள்ளுவர் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தலைப்பில் முக்கியமான செய்தி இல்லறம் என்று நான் கூறியிருக்கிறேன். இல்லறத்தை பற்றி தாங்கள் அறியாததல்ல. திருக்குறளிலே இருபது அதிகாரங்கள் இல்லறவியல மிக அழகாக இருக்கின்றன. அருமையாக படம் வரைந்து காட்டியதைப் போல இருபது அதிகாரங்களையும் ரசித்து சுவைத்து வள்ளுவர் அவர் எழுதியிருக்கிறார்கள். நல்லா கவனித்து பாருங்க. அந்த இல்லறவியலில் முதல் அதிகாரம் இல்வாழ்க்கை. முதல்ல நாம் எதை பற்றி பேச வருகிறோம் அந்த தலைப்பை முதல்ல சுருக்கமாக சொல்லிவிட வேண்டும். சிலர் தலைப்பே தெரியாமல் ஏதோ ஒன்று உளறி கொண்டு இருப்பார்கள். வள்ளுவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நான் இல்வாழ்க்கையை பற்றி பேசப் போகிறேன். இல்வாழ்க்கையை பற்றி அந்த முதல் அதிகாரம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கும். நான் சுருக்கமாக சொல்கின்றேன். அடுத்து இல்லறவியலிலே முதன்மையான நபர் யார் என்று கேட்டால் தாய்க்குளம் தான். அதனால் அடுத்த தலைப்பு பாருங்க, வாழ்க்கை துணை நலம். மிக அருமையாக மனைவியை பற்றி, தாயை பற்றி, பெண்ணை பற்றி எவ்வளவு அழகாக நுணுக்கமாக தெளிவாக சொல்ல முடியுமோ அது ரெண்டாவது அதிகாரம் வைத்திருப்பார். மூன்றாவது, இல்லறத்தினுடைய பயனே நன்மக்களை பெறுவதுதான். குழந்தை இல்லாமல் எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கொண்டு கதறிக்கொண்டு இருக்கின்ற நேரத்திலே அதனுடைய அந்த அதிகார வரிசைப்படி பார்த்தாலே தெரியும், மூன்றாவது அதிகாரம் மக்கட்பேறு என்று வைத்திருப்பார். இல்லறவியல் இப்படி இருக்கின்ற பொழுது இல்லறவியலிலே நாம் பின்பற்ற வேண்டிய பண்புகளாக பதினாறு பண்புகளை சொல்கிறார். அடுத்து வரிசையை வருகிறது. ஏற்கனவே மூன்று அதிகாரம் நான் சொல்லிவிட்டேன். இல்லறவியல், வாழ்க்கை துணைனால மக்கட்பேர். இதற்கு அடுத்து பதினாறு பண்புகள், இல்லறத்திற்கு தேவையான பண்புகள். இந்த பதினாறு பண்புகளை முறையாக பின்பற்றி சரியாக வாழ்ந்தோம் என்றால் இல்லறவியலே கடைசி
உங்கள் மொபைலில் என்னோடய ஃபோட்டோ உங்கள் மொபைலில் ஃபோட்டோவும் வீடியோவும் எடுங்க.
வெளியில் காதில் விழலை.
அதிகாரமான புகழ் என்ற அதிகாரம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
உங்கள் மொபைலில் என்னோடய ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து கொடுங்க.
ஃபோனா?
இல்லறத்திலே வாழ்வாங்கு வாழ்பவன் இந்த வரிசைப்படி நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அதிகாரத்தோட வரிசை எடுத்து பார்த்தாலே தெரியும்.
உங்கள் ஃபோ உங்கள் ஃபோனில் என்னை நான் பேசுகிறப்ப எடுங்கன்னு. உங்கள் ஃபோனில் நான் பேசுகிறப்ப ஃபோட்டோ எடுங்கன்னு.
முதல் மூன்று அதிகாரம் இல்லறம்,
எடுக்கணுமா?
நீங்கள் எடுங்கன்னு நான் பேசுகிறப்போ.
வாழ்க்கை துணைனால மக்கட்பேறு. அடுத்து பதினாறு பண்புகள் நான் சுருக்கமாக சொல்கிறேன்.
ஆ, ரெக்கார்ட் பண்ணணுமா? அதில் போட்டு கொடுங்க.
அன்பு இல்லறத்துக்கு தேவையான ஒரு பண்பு, விருந்தோம்பல், நடுவு நிலைமை, பிறனில் விளையாமை, இல்லறத்திற்கு தேவையான ஒரு பண்பு.
ரெக்கார்டிங் இருக்குல்ல, போட்டு கொடுங்க.
அடுத்து அன்பு, அருள், அறிவு, அடக்கம், ஆழ்வினை, ஊக்கம், ஒழுக்கம், பண்பு, பொறை, நான்.
இது எல்லாமே கிட்டத்தட்ட நான் பதினாறு பண்புகளை சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். இந்த பதினாறு பண்புகளை பின்பற்றி வாழ்கின்றவன் இல்லறத்தில் மட்டுமல்ல மேல் உலகத்திலும் சிறந்த புகழ் அடைவான் என்பதைத்தான் என்னுடைய கட்டுரையில் நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக நிறைவாக ஒரே ஒரு சொல்லு, பத்து பக்கம் எழுதியிருக்கின்றேன், மூன்று பக்கமாக ஐயா அவர்கள் சுருக்கி விட்டார்கள். அதை சுருக்கம் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. முதல் கா ஸோ முதல் மூன்று பக்கம் போட்டிருக்கிறீர்கள், பின்னாடி உள்ள ஏழு பக்கத்தை போடவே இல்லை. கட்டுரை முழுமை அடைந்ததாக தெரியவில்லை. இந்த புத்தகத்திலே கட்டுரை முழுமை அடைந்ததாக தெரியவில்லை. ஒருவருடைய முகத்தை காட்ட வேண்டும் என்றால் கூட ஓரளவு முகம் தெரிந்துவிடும். வெறும் காலை மட்டும் காட்டினீர்கள் என்றால் எப்படி நம்முடைய அவர் எப்படி சரியாக நம்ம வந்து அதை அடையாளம் கண்டு கொள்வது? அது ஒன்றுதான் குறையே தவிர மற்றபடி மிகச் சிறப்பாக ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை.